எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா சனி வக்ர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். திருக்கணித முறைப்படி இப்போ சனி பகவான் மீன ராசியில வக்ரம் அடைகிறார். அதாவது நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடத்துல ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பதரை மணிக்கு அதாவது சனி பகவான் வக்ரம் அடைகிறார். அவிட்டம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல மகர ராசியில சிம்ம லக்னத்துல செவ்வாயுடைய திசையில இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு டிகிரியில தான் சனி பகவான் வக்ரமாகிறார். அப்போ வக்ரம் எப்ப நிவர்த்தி ஆகிறார் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது பதினாலுக்கு வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கில தேதின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜூலை பதிமூணாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி எட்டு தேதி வரை, அதாவது கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாள் சனி பகவான் வக்ரகதி ஆகிறார். அப்ப அந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மீன ராசியிலேயே வக்ரம் அடைஞ்சு மீன ராசியிலேயே வக்ரம் நிவர்த்தி அடைகிறார். அப்படி ஆகக்கூடிய இந்த சனி பகவான் மகர ராசிக்கு என்னென்ன மாற்றம் கொடுக்க போறாருன்னா பெருசா ஒன்றும் மாற்றம் தரமாட்டார். ஏன் தரமாட்டாருன்னா மகர ராசிக்கே அதிபதி சனி பகவான் தான். தன்னுடைய ராசிக்கு அவர் தன்னை பெருசா மாற்றம் கொடுக்க மாட்டார். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதாவது வீட்டுல வந்து ஒரு நல்ல மதிப்பு மரியாதை வீட்டுல இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு எங்க போனாலும் மதிப்பு மரியாதை கண்டிப்பா இருக்கும். வீட்டுல மதிப்பு மரியாதை இல்லைன்னா அந்த ஜாதகர் கடல் கடந்து போனாலும் மதிப்பு மரியாதை இருக்காது. வீட்டுல என்ன மரியாதை அதுதானே வெளியில மரியாதை இருக்கும். வீட்டுல அசிங்கப்பட்டுக்கிட்டு இருந்தா வெளியில போனா மட்டும் மரியாதை இருக்கவா போகுது? இல்லை. சனி பகவான் வந்து பார்த்தோன்னா மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி, ரெண்டு ராசிக்கு அதிபதி, பத்தொன்பது வருஷம் திசா இருப்பு கொண்டவர் தான் இந்த சனி பகவான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி தான் இந்த சனி பகவான். ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு ஜாதகருக்குமே சனி பகவான் நல்லபடியா இருந்துட்டாருன்னா அவங்க வந்து நிச்சயமா தொழில சாதிக்கலாம். இப்ப நீங்க மேக்சிமம் பாருங்க, நல்ல ஜாப்பில் இருக்கிறவங்க, நல்ல பதவியில் இருக்கிறவங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கிறவங்க, அவங்க ஜாதகத்தெல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் அவங்களுக்கு நல்லா இருப்பார்.
ஏன்னா எப்பயுமே அதாவது நவ கிரகங்கள் இருக்குதுன்னா ஒன்பது கிரகங்கள் ஒன்பது வேலை செய்யும். புதன் பகவான் வந்து படிப்புக்கு சம்மந்தப்பட்ட வேலை செய்வார். குரு வந்து பார்த்தா திருமணம் குழந்தைக்கு சம்மந்தப்பட்ட வேலை செய்வார். அதே மாதிரி வந்து சுக்கிரன் பார்த்தா அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். சனி பார்த்தா தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட வேலை செய்வார். இப்படி பார்த்தா ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு வேலை செய்துகிட்டு இருப்பார். சரிங்களா? அப்ப இந்த வீட்டுக்கே சனி தான் சனி பகவான் தான் அதிபதியா இருக்கும்போது இந்த சனியே உங்களுக்கு வக்கரமாகும் போது கிட்டத்தட்ட மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஏழரை வருட காலமா அவ்வளவு சிரமம் அனுபவிச்சு கஷ்டத்தை மட்டுமே பார்த்தவங்க இப்பதான் கொஞ்சம் இந்த போன மார்ச் இருபத்தி ஒன்பதுல தான் உங்களுக்கு ஏழரையே முடிஞ்சது. ஃபர்ஸ்ட் ரெண்டரை வருஷம் வந்து பார்த்தா விரையச்சனி, அதுல ரொம்ப விரயம் பண்ணிட்டீங்க. ரெண்டாவது ரெண்டரை வருஷம் ஜென்மச்சனி பயங்கரமா வச்சு செஞ்சுட்டு போயிட்டாரு. மூணாவது ரெண்டரை வருஷம் பாத சனி, அதுல எல்லாமே பார்க்கும்போது மானம் மரியாதை கௌரவம் காசு பணம் வனவாச வாழ்க்கை மாதிரி எல்லாம் இழந்துட்டீங்க. இது எல்லாம் மாறி இப்பதான் நமக்கு வந்து நல்ல காலம் பிறந்திருக்குதுன்னு உக்காந்துருக்கக்கூடிய காலத்துல உங்களுக்கு வந்து பார்த்தா சகாய சனியை வந்து உட்காந்துருக்கிறாரு. அப்ப இந்த சகாய சனினா என்ன? உங்களுக்கு சாதகமான பலன்களை மட்டும்தான் கொடுக்க போறாரு. அப்படியாப்பட்ட இந்த சனி பகவான் வக்கரம் ஆகும்போது தேவையில்லாத ஒரு விஷயத்துல நீங்களா போய் இறங்க வேண்டாம். இப்போ ஒரு விஷயம் நம்ம என்னன்னா, ஒரு பாம்பு இருக்குது, அந்த பாம்பு இந்த இடத்துலதான் உள்ளார போச்சுன்னு நம்ம சொல்லும் போது நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு வந்துட்டா நமக்கு பாதிப்பு இல்லை. அது ஆராய்ச்சி பண்ணி நம்ம அதை களைச்சி விட்டு அது தொலாவி நம்ம போய் தொடும்பொழுது அதை நமக்கு தீண்டுற மாதிரி இருக்கும், நமக்கு பாதிப்பு வரும் இல்லையா? அதுபோல இந்த காலகட்டம் ஒரு நாலரை மாசத்துக்கு மண்ணு மனை பொண்ணு பொருள் யாவ தேவை வண்டி வாகனம் கவனமா இருக்கணும். குடுக்கல் வாங்கல் ஜாமீன் கையெழுத்து போடுறது, பத்து ரூபா வாங்கி கொடுக்கறது, உதவி செய்யறது முதல்ல நீங்க அவாய்ட் பண்ணணும். ஏன்னா நல்லது போனா கூட பொல்லாப்புன்ற பேர் தான் வரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா முன்ன போய் நிற்கிறத விட்டுறணும். ஏன்னா அவங்க தப்பிச்சுக்குவாங்க, நீங்க மாட்டிக்குவீங்க. குடும்பம் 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 குடும்பத்துக்காகவே வாழ்ந்தவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. அப்பாவை இழுத்து பிடிச்சிங்க, அம்மாவுக்கு ஒரு உதவி பண்ணீங்க, அண்ணன் தம்பிகளுக்கு சப்போர்ட் பண்ணீங்க, அக்கா தங்கச்சிங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுனீங்க, சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆதரவா இருந்தீங்க. எல்லாத்துக்கும் இன்னைக்கு நீங்க பாவியாகி உக்காந்துட்டீங்க. மேக்சிமம் மகர ராசிக்காரங்க பாருங்க, எல்லாமே இடத்த மாறி போனவங்க மட்டும்தான் இன்னைக்கு முழுக்க முழுக்க நல்லா இருக்கிறாங்க. சொந்த மண்ணுல இருக்கிறவங்க, சொந்த ஊர்ல இருக்கிறவங்க விட்டுட்டு இடம் மாறி போனவங்க, வாடகை வீட்டுக்கு போனவங்க, உலகம் மாறுறாங்களோ இல்லையா, ஊரு மாறினவங்க, தொழிலும் மாறினவங்க, இது மாதிரி மாறி உட்காந்தவங்க மட்டும்தான் நல்லா இருக்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு மாற்றமான ஒரு நேரம். நீங்க மாத்தி உட்கார்றது நல்லதுன்னு நான் சொல்றேன். இடம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஒன்னு தொழில் மாற்றம் பண்ணுங்க, இல்லையே மண்மனை மாற்றம் பண்ணுங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு ஒரு மன அமைதி கொடுத்துருவாரு. திருமணத்துல குறையா இருக்குதுங்களா, நீங்க பயப்பட வேண்டாம். திருமண வரன் கண்டிப்பா உங்களுக்கு அமையும்.
ஏன்னா ஒரு திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். திருமணம் ஆயிடுச்சுங்க அப்படின்றீங்களா, இந்த நாலரை மாசம் கொஞ்சம் கவனமா இருங்க. அதுதான் சொன்னேன், எதிர்பார்ப்புக்கு இப்ப மாறாக வேலை செய்வார். எங்க கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனை இல்லைங்க, நாங்க நல்லதா இருக்கிறோன்றீங்களா, இப்ப கொஞ்சம் சங்கடப்படுத்திடுவார். சாப்பாடு செய்யும் போது இருக்கிற நிம்மதி சாப்பிடும் போது இல்லை, படுக்கும் போது இருக்கிற நிம்மதி எந்திரிக்கும் போது இல்லை, காசு பணம் இல்லாத போது இருக்கிற நிம்மதி கூட காசு பணம் இருக்கும் போது இல்லை. அதாவது நீங்க ஒரு ஆடியன்ஸா உக்காந்து நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தா காலத்துக்கு நீங்க ஒரு ஆடியன்ஸா இருக்க வேண்டியதுதான். இல்லைங்க எனக்கு திறமை இருக்குதுன்னா நீங்க மைதானத்துல இறங்கி விளையாண்டா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதுபோல அதாவது உழைக்கிறவங்க கண்டிப்பா ஜெயிப்பாங்க, உக்காந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க காலத்துக்கு பார்த்துட்டே இருக்க வேண்டியதுதான். இது சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், சரிங்களா? உங்களுக்குன்னு உண்டு உண்டான ஒரு பிளாட்ஃபார்ம் இது. அதனால பாத்தீங்க அப்படின்னா முயற்சி எடுங்க. உங்க ஜாதகத்தை முதல்ல தொட்டு பாருங்க. அந்த ஜாதகத்துல உங்களுக்கு இந்த படிப்பு நீங்க போற ரூட்டு கரெக்டா, நீங்க எடுக்கிற தொழில், நீங்க செய்யற தொழில் உங்க ஜாதகத்துக்கு இது கரெக்டா போகுதா, உங்களோட வாழ்க்கை தரம் கரெக்டா இருக்குதா, உங்க லைஃப் நல்லா இருக்குதான்னு பாருங்க. இது எல்லாம் கரெக்டா இருந்துருச்சுன்னா நிச்சயமா இந்த நாலரை மாசம் நீங்க ஜெயிக்க வேண்டாம். ஒரு விஷயத்துல வந்து தோக்கல அப்படின்னாவே அதுவே உங்களுக்கு ஒரு வெற்றி தான். ஏன்னா ஜெயிச்சாதான் வெற்றின்றது இல்லை, தோல்வி இல்லைன்னா கூட அது வெற்றி தான் இல்லையா? அதனால என்ன சொல்றேன்னா, மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ற விஷயம் ஒண்ணுதான், சகாய சனி சாதகமான சனி. ஆனா இந்த நாலரை மாசம் கொஞ்சம் கவனமா இருங்க. இப்போதைக்கு வண்டி வாகனம் எடுக்கிறதோ மாத்துறதோ புதுப்பிக்கிறதோ வேண்டாம். அத்தியாவசியம்னா பண்ணுங்க, ஆடம்பரம்னா வேண்டாம். ஒண்ணு. அதே மாதிரி நான் லோன் போட்டு ஒரு காரியம் பண்ணலான் இருக்கிறேன், நான் ஒரு ஒரு பொருள் வித்து பண்ணலான் இருக்கிறேன், அதே போக நான் ஒரு பொருள் வச்சு நான் பண்ணலாம்னு இருக்கிறேன். இன்னைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு பொருள் கன்றான்றது கூட அடமானம் வச்சு நான் செய், இது எல்லாமே வேண்டாம். ஏன்னா நாலரை மாசம் கொஞ்சம் பொறுமையே இருங்க. ஏன்னா ஒரு தொழில் ரீதியா, குடும்ப ரீதியா, மன ரீதியா, ஏன்னா எல்லாமே மனசுக்குள்ளார ஏதோ ஒரு கேள்விகள் இருந்துகிட்டே இருக்குது. தூங்கி எந்திரிச்சாவே இன்னைக்கு என்ன நடக்கும், இன்னைக்கு என்ன பண்ணலாம், இப்படி போகுமா இப்படி போகுமா, இது பண்ணலாமா அது பண்ணலாமா அப்படின்ற மாதிரி குழப்பங்களை தான். இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரே ஒரு சொல்யூஷன் என்னன்னா பொறுமை, நிதானம், கவனம். இந்த நாலரை மாசம் உங்களை அப்படியே பிச்சு புடுங்குவாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில ஏதோ ஒரு வகையில உங்களை தள்ளுறதுக்கு பார்ப்பாங்க. நீங்களா போய் உலக வேண்டாம், பொறுமையா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன கேட்கறேன்னா, சனி முடிஞ்சதே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நாலரை மாசம் போச்சுன்னா உங்களுக்கு பெருசா ஒன்றும் பாதிப்பு இருக்காது. சகாய சனிக்கு உண்டான வெற்றி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். புத்திர பாக்கியத்தை எதிர்பார்க்குறீங்களா, திருமணம் எதிர்பார்க்குறீங்களா, தொழில் விஷயம் எதிர்பார்க்குறீங்களா, மண்மனை சார்ந்த விஷயம் எதிர்பார்க்குறீங்களா, வெளிநாடுக்கு உண்டான முயற்சி எதிர்பார்க்குறீங்களா, ஆப்ரேஷன் ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி ஒரு இண்டிவிஜுவலான விஷயங்கள் எதிர்பார்க்குறீங்களா, உங்க ஜாதகத்தை பாருங்க. ஏன்னா பொது பலன் வேற, இது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இண்டிவிஜுவலாக கேட்குற பலன் வேற, பொது பலன்ல உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் நீங்களா ஒரு விஷயத்துல போய் இறங்க வேண்டாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலி நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.